ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி அடுத்து நடத்த போகும் திராவிடர் ஒழிப்பு மாநாடு கடும் அதிர்ச்சியில் திமுக மற்றும் விசிக. மூர்த்தியின் பாதுகாப்பை பலப்படுத்த தம்பிகளுக்கு உத்தரவிட்ட சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கூட்டணியோடு தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விதி கடந்த பல ஆண்டுகளாக இருந்தாலும், நாம்தமிழர்கட்சி நாங்க தனித்தே ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு களமாடினாலும் பல்வேறு சமூக இயக்கங்கள், மத இயக்கங்கள், தமிழ் சார்ந்து இயங்கக்கூடிய இயக்கங்கள் அப்படின்ட்டு ஒரு கொள்கை ரீதியான பிணைப்போடு பல்வேறு நேச சக்திகளோடு இணைந்துதான் களமாடிட்டு வராங்க. அதுக்கு மிக சிறந்த உதாரணம் கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி சென்னை திருப்போரூர்ல நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்புக்கான நாம்தமிழர்கட்சி தலைமையில் நடந்த பேரணியை சொல்லலாம். அந்த அளவுக்கு பல்வேறு இயக்கங்களும் சமூக தலைவர்களும் நாம் தமிழர் கட்சியோடு மேடை பகிர்ந்திருந்தாங்க. இது தமிழர்கள் மத்தியில ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு விடயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த சூழல்ல தான் அந்த நிகழ்வுல பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குறதுக்கு திமுக ஆதரவோடு விசிக குண்டர்கள் முயன்றிருந்தாங்க. அது நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளால் முறியடிக்கவும் பட்டிருந்துச்சு. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல விசிக திருமாவை வைத்து பறையர் சமூக வாக்குகளை திமுக தங்கள் பக்கம் ஈர்க்கிறத தடுக்கும் விதமாக தான் ஏர்போர்ட் மூர்த்தியை சீமான் அவர்கள் கையில் எடுத்து ஒரு செக் வைக்கக்கூடிய அரசியலை திமுகவுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏர்போர்ட் மூர்த்தி நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துல திருப்போரூர் தொகுதியில போட்டியிடுவார் அப்படிங்கிற தகவல்களும் இப்போ வெளியாகுது. இந்த சூழல்ல திமுக கூட்டணிக்கு மொத்தமாக விழக்கூடிய பறையர் சமூக வாக்குகளை அப்படியே மொத்தமாக நாம் தமிழர் கட்சி தங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்கான பல்வேறு வழிமுறைகளை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதுல அடுத்த கட்ட முயற்சியா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தலைமையில திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்துறதுக்கும் முயற்சிகள் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த நிகழ்வுல முழுக்க முழுக்க திராவிடம் அப்படின்ட்டு பேசி எப்படி பறையர் சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியலை இவர்கள் செய்யறாங்க, தமிழர் அரசியலுக்கும் அது எந்த மாதிரி எதிரா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக அந்த நிகழ்வு இருக்குன்னு சொல்லப்படுது. சோ ஏற்கனவே சீமானோடு பயணிக்கும் ஒற்றை காரணத்தினால் ஏர்போர்ட் மூர்த்திக்கு மிகப்பெரிய அளவு ஒரு கொலை மிரட்டல விசிகவினர் திமுக அலக்கைகள்லாம் விட்டுட்டு இருக்கும் சூழல்ல அவர் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடத்தும் பொழுது நிச்சயமாக மேலும் அதிக மிரட்டல்கள் அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு. சோ அதன் காரணமாக சீமான் அவர்கள் தம்பிகளுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியின் பாதுகாப்பை அதிகரிக்கிறதுக்கான ஒரு உத்தரவையும் போட்டுள்ளதாக ஒரு தகவலும் வருது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழர் தலைவர்கள் ஒன்றிணைந்து திராவிடத்துக்கு எதிரான ஒரு சீரிய போரை தொடுப்பது அப்படிங்கிறது திராவிட அஸ்திவாரம் தகர்றதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாகவே பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.